டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள், நலன் விரும்பிகள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கள் தங்கள் எதிர்பார்ப்புகளை தங்கள் வளங்களை பாவித்து தாங்களே முயன்று வென்று மகிழ்ச்சி அடையவனும். அவ்வாறு சுய முன்னேற்ற சிந்தனைகளாக தன்னுடைய திறமைகளை சரியான முறையில் பாவிக்க தெரிந்தவர்களால் வெற்றியாளர்கள் ஆகின்றனர் என்ற தலைப்பில் வருவாயை பார்த்து திறமையை பாவிக்காத தொழில் நிறைவு தொழிலில் நிறைவு கிடைக்காது என்பதை விளக்க விரும்புகிறேன். அதாவது மனிதவள மேம்பாடு என்று ஒன்றுக்கு மனிதவள மேம்பாடு முகாமைத்துவம், ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட், அதாவது சரியான தகுதியுடைய ஊழியரை சரியான தேவைக்கு பயன்படுத்துதல் என்ற ஒரு கோட்பாடு இருக்கும். ஆகவே நாம் வருவாய் வந்தால் காணும் என்று சொல்லிட்டு எங்கள திறமை புற புலமைகளை புறக்கணிக்கக்கூடியதாக தொழிலில் ஈடுபடுவது மகிழ்ச்சி தராது. மன மகிழ்ச்சி இல்லை, உள மகிழ்ச்சி இல்லை என்றால் அந்த தொழிலில் நிறைவு கிடையாது. ஆகவே அவ்வாறான சிந்தனையை தூண்டுவதாகத்தான் இந்த தலைப்பு வரும். ஆகவே எங்கள் திறமை புல புலமைகளை சரியான முறையில் நாங்கள் பாவிக்க வேணும். பாவிப்பதனால மற்றவர் பயன்பெறுவதனால எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாராட்டுதல் அல்லது க மதிப்பளிப்பு அல்லது நீங்கள் இன்னும் கொஞ்சம் திறமை செய்திருக்கலாம், நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்கிறீர்கள் என்று அவர்கள் சொல்கிற கருத்துரை, ஆக்கபூர்வமான கருத்துரைகள் எங்களை இன்னும் மேம்பட வைக்க உதவும். ஆகவே நாங்கள் சரியாக பாவிக்கணும். மனிதவள முகா முகாமைத்துவத்துக்குள்ளே எந்த வேலைக்கு எந்த தகுதியுடைய ஒருவர் தேவை என்பதை உறுதிப்படுத்துவதெல்லாம் முக்கியமாக பார்ப்பாங்க. ரெண்டாவது, ஆளணி தேர்வில் கல்வி தகுதி மற்றும் குறித்த வேலை சார்ந்த செய்முறை திறனாற்றல் எதிர்பார்க்கப்படும். அதை நாங்கள் சொல்லுவோம் ஆக்டிவிட்டி பார்ப்பாங்க. அப்போ எங்களுக்கு அந்த திறமை தெரியும் இந்த திறமை தெரியும் என்று வாயால் வட்டி விட இயலாது. இன்டர்வியூல சொல்லலாம், அப்புறம் செயல்முறைக்கு வரைக்கும் அதை செய்யுங்க இதை செய்யுங்கல்ல செய்ய முடியாத போது வழியில தூக்கி விட்டுருவாங்க. ஆகவே எங்களை திறமை புலமைகள் சான்றிதழோடையோ புத்தக பையலோடையோ இருப்பது அர்த்தமல்ல. எங்களோட திறமைகள் புலமைகள் சான்றிதழ் புத்தக பைக்கு அப்பாலும் செயல்முறையில் ஆக்டிவிட்டியாக நாங்கள் பயிற்சி எடுப்பதனூடாக அதனை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றலை மேம்படுத்தக்கூடிய வண்ணமாக நாங்கள் வாழ வேணும். அவ்வாறு மேம்படுத்தி கொள்வதன் ஊடாகத்தான் எங்களோட திறமை புலமைகளை அரங்கேற்ற வசதி ஏற்படுத்துகிறோம்.
அப்போ ஒவ்வொரு பொருத்தமான வேலைக்கு பொருத்தமான ஆளை தெரிவு செய்கிற கம்பெனி உங்களோட செய்முறை அவதானிப்பு தான் பார்க்க. ஒரு மூன்று மாதம் அல்ல ஆறு மாதம் ப்ரொபோஷன் பீரியட் என்று சொல்லப்படும் தகுதிகான் காலம். இப்போ அந்த காலத்தில் கூட நீங்கள் படித்ததை அல்லது பட்டறிந்த உங்களோட செயற்திறனை சரியாக பிரயோகிக்கின்ற போது மேலாண்மை உங்களோட திறமை புலமைக்கு ஏற்ற மாதிரி உரிய இடத்துக்கு பதவி உயர்வு தரப்படும். அல்லது நீர் இந்த அளவு தெரிஞ்ச இந்த வேலையை தான் பொருத்தமான ஆளுன்னு உங்களை உயர்த்தப்படும். ஆகவே நாங்கள் திறமைகள் புலமைகளை பொத்தி வச்சு கொண்டு வருமானம் வந்தால் காணும் எந்த வேலைக்கு தலையை கொடுக்காமலும் நாங்கள் நுழைவோணுமென்றாக்கா நுழைஞ்சிட்டோம் என்றாலும் எங்கள் திறமை புலமைகளை போகிற இடங்களில் அரங்கேற்றி வெளிப்படுத்தினூடாக எங்களை படித்த பட்டறிந்த சகல திறமைகளையும் அரங்கேற்றக்கூடிய தொழிலை செய்வதனூடாக உள நிறைவு மன மகிழ்ச்சி அடைகிறோம். அதே வேளை அதிகூடிய சம்பளம் தேவைதான், குடும்ப செலவு, நாட்டு நிலைமை, பொருளாதார செலவு சமாளிக்கக்கூடிய வருமானமும் தேவைதான். ஆனால் நாங்கள் ஆரோக்கியம் என்று பார்க்கும்போது மன மகிழ்ச்சி அல்ல உள நிறைவு என்றதும் தேவை, பொருளாதார வள நிறைவு தேவை என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு உங்கள் திறமை புலமை ஆற்றல்களை நீங்கள் அரங்கேற்றக்கூடிய தயார்படுத்தி வாழ்க்கையை நிறைப்படுத்த வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.